தமிழ் யாரால் வாழப்போகிறது தெரியுமா? இந்த உலகத்தில் கடைசி இலங்கை தமிழன் இருக்கும் வரை தமிழை யாராலும் அழிக்க முடியாது. 2ஆம் நூற்றாண்டிலிருந்து ஒரு பழமை வாய்ந்த ஒரு பூமி, தொன்மையான பூமி உங்கள் ஸ்ரீலங்கா பூமி. கிட்டத்தட்ட 35,000 ஆண்டுகளுக்கு முன்பே மனிதர்கள் வாழ்ந்ததற்கான சான்றுகளை வரலாற்று ஆசிரியர்கள் எடுத்த ஒரே பூமி ஸ்ரீலங்கா பூமி. ஒவ்வொரு நாட்டில் ஒரு வளம் இருந்தால் ஒரு வளம் இருக்காது. மலை வளம் இருந்தால் மண் வளம் இருக்காது. சில பேருக்கு நீர் வளம் இருக்கும், ஆனால் கனிம வளங்கள் இருக்காது. சில பேருக்கு கடல் மட்டும் இருக்கும், வேறு எதுவும் இருக்காது. சில பேருக்கு மரங்கள் மட்டும் இருக்கும், காடு மட்டும் இருக்கும், வேறு வளங்கள் இருக்காது. ஆனால் மலை வளம், மழை வளம், கனிம வளம், காட்டு வளம், நீர் வளம், நில வளம், கடல் வளம் என்று எல்லா வளங்களும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு பூமி உண்டென்றால் அது ஸ்ரீலங்கன் பூமி. எல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கு. இந்த ஒற்றுமை மட்டும்தான் கொஞ்சம் மிஸ்ஸிங். அதை மட்டும் சரி பண்ணிட்டீங்கன்னா உலகத்துல உங்களை அடிக்கிறதுக்கு யாருமே கிடையாது.